இப்போது நம்ம இதில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்டிங்க, மிளகாத்தூள் அளவு சொல்லு அளவு சொல்லுன்ட்டு. நம்ம வந்து நம்மளுக்கு அரைப்போம், பக்கத்தில் கேட்குறவங்களுக்கு அரைச்சி கொடுத்துட்டு இருக்கிறோம். அதோட அளவு சொல்கிறோம் பாருங்க. ஒரே தூள் எல்லா குழம்புக்கும் போட்டுக்கலாம், சரிங்களா? 1 கிலோ மிளகாய்க்கு 1 கிலோ மல்லி, சரிங்களா? நோட் பண்ணி வச்சுக்கோங்க. 1 கிலோ மிளகாய்க்கு 1 கிலோ மல்லி, 100 சீரகம், 100 மிளகு, 100 சோம்பு, 50 வெந்தயம், 100 கடுகு, ஒரு சுக்கு, ஒரு துண்டு சுக்கு, 100 மஞ்சத்தூள், கிழங்கு விரலி மஞ்சள் போட்டுக்கலாம். விரலி மஞ்சள் கிடைக்காதவங்க தூளும் போட்டுக்கலாம், சரிங்களா? அதை ஒன் பை ஒன்னாக எப்படி வறுத்து அரைக்கிறது பதப்படுத்துன்னு பார்க்குறேன். மிளகாய் இந்த பாருங்க, இந்த மாதிரி நல்லா காஞ்சிருக்கணும். சத்தம் பாருங்க, உடையுதா? இப்படி உடையணும். மிளகாய் இப்படி பார்த்தாலும் இந்த இப்படி உடையணும், அந்த அளவு காஞ்சிருக்கணும், ஓகேங்களா? மல்லி அது மாதிரி நாட்டு மல்லி போட்டுக்கோங்க, சிறுசாக இருக்கும் நாட்டு மல்லி. ஹைப்ரிட் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஓகேங்களா? ஒரே குழம்பு வந்து ஹாஸ்டல் பசங்களுக்கு, தனியாக வேலைக்கு போயிட்டு இருக்க பசங்களுக்குலாம் இந்த மிளகாத்தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரே மிளகாத்தூள், தக்காளி கூட்டுலேருந்து காரக்குழம்புலேருந்து புளிக்குழம்புலேருந்து ஒரே தூள், ஓகேங்களா? அதை பார்த்துடலாமா ஸ்டெப் ஸ்டெப்பாக எப்படின்னு வறுக்கிறது அரைக்கிறதுன்னு? சரிங்க. பார்த்தீங்கன்னா நம்ம சீரகம் 100 கிராம் எடுத்துருக்கோம் பாருங்கள், நல்லா காய போட்டிருக்கோம். நான் எப்பவுமே ஹோல்சேல் கடையில் தான் வாங்கிக்குவேன். இப்போ சீரகம் 100 காய போட்டு எடுத்துருக்கோமா, அதை நல்லா வறுத்துக்கலாம் பொன்னிறமாக. வடச்சட்டி காஞ்சிருச்சு, நல்லா வறுத்து வறுத்து நம்ம இந்த மாதிரி பவுலில் போட்டு வச்சுக்கலாம். சூடாக பக்கெட்டில் போட வேண்டாம், போட்டு ஆற வச்சு கொண்டு போய் நம்ம அரைச்சிட்டு வந்துடலாங்க. இந்த மிளகாத்தூள் வந்து தக்காளி கூட்டு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இதை வறுத்து நல்லா போட்டு பாருங்க. அடுத்து மிளகு 100 கிராமு மிளகு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். ஏன் இப்படி நின்று நான் கேமரா எடுக்கிறேன்னா இந்த பக்கம் இருந்து எடுக்க முடியாது. ஜன்னல் வந்து எங்களுக்கு இந்தலையும் ஜன்னல் அந்தலையும் ஜன்னல் வெளிச்சமாக இருக்கனால கிளார் அடிக்குது, ஓகேங்களா? அதுக்காக இப்போ பாருங்க மிளகு வறுக்க போகிறேன். 1 கிலோ மிளகா நீங்கள் மிளகா தூள் அரைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா 800 ரூபா தான் செலவாகும். அது ஸ்டோரில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 800 ரூபா செலவாகுது. இதே இது ஹோல்சேல் கடையில் மல்லிகை கடையில் இருக்குல்ல, அதில் போய் வாங்கினீங்கன்னா இன்னும் கம்மியாக தான் இருக்குங்க. நான் எப்பவுமே மாசி மாதம் போய் 1 கிலோ சீரகம், சோம்பு, மிளகு எல்லாமே ஒவ்வொரு கிலோ வாங்கி வந்து வச்சுருவேன். அதில் அளவளவாக 100 எடுத்து போட்டு நான் வரத்துக்குவே வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவேன். ஏன்னா இது ஒரு சிக்கனமாகவும் இருக்கலாம், நம்மளுக்கு செலவு கொஞ்சம் பட்ஜெட்டுக்குள்ளே ஆகும், அதுக்காக சொல்கிறேன். ஸ்டோரில் வாங்கினாலும் 800 ரூபா. இன்னும் நம்ம ஹோல்சேல் கடையில் வாங்கினீங்கன்னா 650 ரூபா, 600 ரூபாய்க்குள்ளே வாங்கிடலாம். நாட்டு மல்லி கிடைக்கும். நாட்டு மல்லியிலே 5 வகையான மல்லிகள் கிடைக்கும் நம்மளுக்கு. அது நான் இப்படி வந்து பொறுமையாலாம் வறுக்க மாட்டேன். அடுத்து பாருங்க கடுகு போடுறேன். 2 அடுப்பு 3 அடுப்புலையும் வச்சுக்கோங்க. ஒன்றில் கடுகு, ஒன்று மிளகு, சீரகம். 10 நிமிஷத்தில் வேலையை முடிச்சிருவேன். இப்போ உங்களுக்கு வீடியோனால தான் நான் போட்டு காட்டுறேன். ஏன்னா நம்ம அடிக்கடி மிளகாத்தூள் அரைச்சி கொடுக்குறனால 3 இதில் வச்சு டக்கு டக்குன்னு அரைச்சி கொடுத்துருவேன் நான். இப்போ லேட் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டேன். இப்போ உங்களுக்கு வீடியோக்காக தான் ஒரு அடுப்பில் மிளகு, இல்லைன்னா இந்த அடுப்பில் சீரகம், இந்த அடுப்பில் மிளகு அப்படின்னு போட்டு மூணையுமே வறுத்து கொட்டி டக்கு டக்குன்னு அரைச்சிருவேன். கடுகு வந்து நல்லா பொரியுங்க, மணம் வரும், அந்த அளவுக்கு வறுத்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. நம்ம மஞ்சள்லாம் வறுக்கக்கூடாதுங்க, மஞ்சளை வறுத்தது கூட போட்டுக்கலாம். அடுத்து கடுகு எடுத்து கொட்டிடலாங்க. கொட்டிட்டு அரிசி வருங்க 100 கிராம் சாப்பாட்டு அரிசி தான் எடுத்து வச்சிருக்கேன். 100 கிராமு போட்டுக்கலாம். அது நல்லா பொரிஞ்சிடணும்.
ஆஃப் பண்ணிடுங்க. அரிசி பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுத்துருச்சுங்க. எடுத்து போட்டுடலாம். பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்பயுமே துவரப்பருப்பையும் கடலப்பருப்பையும் தனித்தனியாக காய போட்டுக்கோங்க. எங்கள் வீட்டில் அள்ளி வைக்கிறப்போ ஒட்டு கள்ளி வச்சிட்டாங்க. ஏன்னா கடலப்பருப்பு வந்து கொஞ்சம் லேட்டாக வறுபடும், துவரம் பருப்பு வந்து சீக்கிரம் வறுபட்டுரும். அதனால் இந்த ஒரு டைம் மிஸ்டேக் ஆகி போச்சு. நீங்கள் தனித்தனியாக காய போட்டு தனித்தனியாக வறுத்துருத்துங்க. 100 கிராம் எல்லாத்துலேயும் 100 கிராம், வெந்தயம் மட்டும் 50 கிராம் வறுத்தா தான் அந்த மனம் பருப்பு குழம்பு வந்து நம்மளுக்கு ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாமல் இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ நாங்கள் முழுக்க முழுக்க நானும் கனியும் மட்டும்தான் எடுக்கிறோங்க. எடுத்து எடிட் பண்ணி போடுறோம், வேறு யாருமே இல்லை. ஏன்னா எனக்கு வந்து ஹெல்ப்புக்கு வந்து கனி மட்டும் தான் ஹெல்ப் பண்ணுறா அப்படியே. அதனால சின்ன சின்ன தவறுகள் இருந்தாலும் மன்னிச்சுக்கோங்க. பார்த்தீங்கன்னா நல்லா பொன்னிறமாக வறுந்துருச்சு பாருங்க. கொட்டிட்டு அடுத்து பாருங்க சோம்பு 100, அதே நல்லா பொன்னிறமாக வறுத்துடலாம். பார்த்தீங்கன்னா சீரகம் நல்லா வறுந்துருச்சு பாருங்க. கலர் பச்சையாக இருந்துச்சா? இங்கே பாருங்க சீரகத்தை, சோம்பு பாருங்க, சோம்பு எப்படி வறுபட்டுருச்சுன்னு பார்த்தீங்களா? எடுத்து போடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா வெந்தயம். வெந்தயம் வணக்கிறப்ப தாங்க மனம் அப்படி இருக்கும். வெந்தயத்தை வறுத்துடலாம். இந்த மிளகாத்தூள் நான் சொல்கிறேன் பாருங்க, ஒரு வருஷம் கெட்டு போகாமல் இருக்கும். ஒரு வருஷத்துக்கு இந்த மிளகாத்தூள் கெட்டு போகாமல் இருக்கும். நான் திரும்ப திரும்ப சொல்கிறேன். 100 சீரகம், 100 மிளகு, 100 சோம்பு, 50 வெந்தயம், 100 கடுகு, 100 விரலி மஞ்சள், 1 கிலோ மிளகாய், 1 கிலோ மல்லி, ரெண்டே ரெண்டு சுக்கு. இத்தச்சோட சுக்கு இருந்தால் போதுங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதும் இந்த சுக்கு. ஓகேங்களா? இந்த அளவுக்கு ரெண்டு போட்டிங்கன்னா சரி. பெருங்காயம் பாருங்க, 100 கிராம் வாங்கி நான் இந்த மாதிரி கிள்ளி கிள்ளி வச்சுருக்கேன். பெருங்காயம் வாங்கிட்டு வந்தோடனே இந்த மாதிரி கிள்ளிடணும். இங்கே பாருங்க, தெரியுதுங்களா? இந்த மாதிரி கிள்ளிடணும், உதுத்துறணும். ஏன்னா அரைக்க மாட்டாங்க, மிஷினில் போய் காயாமல் இருந்தால் பல்ல ஒட்டிக்கும்னு. அதையும் போட்டுக்கலாம். இந்த வெளிநாட்டில், நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டில் போய் செட்டில் ஆயிருப்பாங்க தெரியுங்களா, அமெரிக்கா, சிங்கப்பூருன்ட்டு. அவங்க மாதிரிலாம் வந்து அம்மா வீட்டிலேருந்து அரைச்சி கொண்டு போவாங்களே, இந்த மாதிரி வறுத்து அரைச்சி கொண்டு போயிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு வருஷத்துக்கு கெடாது. சரிங்களா? அதே பார்த்தீங்களா வெந்தயம் வறுபட்டுருச்சு. ரெண்டே ரெண்டு சுக்குங்க, அது ரெண்டு லைட்டாக அப்படியே சூடு பண்ணி போட்டு எடுத்துடலாம். சரிங்களா? இங்கே வரேன். மல்லி வந்து 1 கிலோங்க. ஒரே டயத்தில் 1 கிலோ போட்டு வறுக்க முடியாது. ஏன்னா நம்ம காக்கிலோ காக்கிலே போட்டுக்கலாம். 1 கிலோ போட்டு வறுக்கவே முடியாதுங்க. எவ்வளோ பெரிய வடக்கலாக இருந்தாலும் வறுக்கவே முடியாது. ஒன்று வறுபட்டு ஒன்று வறுபடாமல் போயிடும். அதனால இங்கே பாருங்க, இந்த மாதிரி கருவேப்பிலை வேணுங்கிறவங்க நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்தா கொஞ்சம் துவப்பு மாதிரி இருக்கும். நான் கருவேப்பிலை அவ்வளோவா சேர்க்க மாட்டேன். நான் வேணும்னா சேர்த்துக்கலாம். நான் கருவேப்பிலை சேர்க்க மாட்டேங்க, சேர்க்காம தான் நான் அரைப்பேன். வேணுங்கிறவங்க கருவேப்பிலை வேணும்னா காய போட்டு இந்த மாதிரி நல்லா வறுத்துட்டு போட்டுக்கலாம். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். மிளகா பாருங்க, காம்பு இல்லாமல் நான் கிள்ளி வச்சிருக்கேன். தெரியுதுங்களா? அப்படி உடச்சா விழுகுதா?
எல்லாமே நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்கோம். இதையும் போட்டுடலாம். பெருங்காயம், சீரகம் போய் நம்ம அரைச்சிட்டு வந்தால் போதுங்க. ஒரு வருஷத்துக்கு ஸ்டாக்கு. அரைச்சிட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு மிளகாத்தூளை நான் காட்டுறேன். சரிங்களா? ஆறிடுச்சு. ஆற வச்சு தான் நம்ம போட்டிருக்கோம் பக்கெட்டில், சூடாக போடக்கூடாது. சரி, இப்போ அரைச்சிட்டு வந்துடலாங்களா? இது பார்த்தீங்கன்னா கறி மசாலாவுக்கு 1 கிலோ. இது வந்து எல்லா குழம்புக்கும் போடுற மிளகாத்தூள். இது வந்து 2 கிலோவுக்கு அளவு. போய் நம்ம போய் அரைச்சிட்டு வந்துடலாங்க. சரியா? போட்டா போனோம். இங்கே பாருங்க, அரைச்சிட்டோம். இங்கே பாருங்க, கலரே எப்படி இருக்குன்னு பாருங்க. கலர்ஃபுல்லாக இருக்குது. போட்டு இப்படி போட்டு நல்லா மூடி வச்சிடலாம் நம்ம. கரம் மசாலா கலர் பாருங்க. இது மிஷினில் அரைக்கிறப்ப மட்டனில் ஒரு வாசம் வரும்ல, வேகிறப்ப கொழுப்பு கறியோட குக்கரில் விசில் விட்டு எப்படி இருக்கும், அந்த மாதிரி மணம் முடிச்சு மட்டன் சாப்பிட்ட ஃபீல் வரும். ஏங்க நீ அத்தையோட மிளகாத்தூள் பார்த்தீங்களா எப்படி அரைச்சிருக்குன்ட்டு. இதில் வந்து மஞ்சள் போடலை, இதில் மஞ்சள் போட்டிருக்கோம். இதே மாதிரி அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பார்த்துட்டு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சரிங்களா? அரைச்சி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே.